முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டுமென கோரி முன்னாள் இராணுவத்தினர் கரூரில் ஆர்ப்பாட்டம். பிரதமரைத்தான் பாராட்டணும், ராணுவ வீரர்கள் என்ன போர்ல சண்டையா போட்டாங்க என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் கூறியிருந்தார். இந்த கருத்து தமிழகம் முழுவதும் முன்னாள் ராணுவ வீரர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதைக் கண்டித்து கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு முன்னாள் இராணுவத்தினர் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து 50-க்கும் மேற்பட்டோர் கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செல்லூர் ராஜு தனது பேச்சை திரும்ப பெற்று பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டுமென தெரிவித்தனர்.
போரிட்டவங்க. இன்றைய சூழ்நிலை அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப் நாங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து ஃபார்வர்டாக இருக்கோம். ஒன்று electronic warfare, chemical warfare, nuclear warfare. இதில் வந்து நம்ம சும்மா சிம்பிளாக டிஜிட்டல் வார்ஃபேர் மட்டும் தான் காமிச்சிருக்கிறோம். இன்னும் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. காமிக்கக்கூடிய தக்க தருணம் வந்தால் காமிப்போம் எதிரிகளுக்கு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், செல்லூர் ராஜே மன்னிப்பு கேள். இந்திய ராணுவத்தை இழிவாக பேசிய ஓய மாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம். கரூர் மாவட்ட முன்னாள் முப்படை வீரர் சங்கத்தின் தலைவர் முருகேசன் நன்றியுடன் காலை கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திரு செல்லூர் ராஜு அவர்களை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரணம் நீங்கள் எல்லாம் நன்றாக அறிந்ததே. கடந்த 11ஆம் தேதி மதுரையில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் அவர் மிக சிறந்த இது தாழ்ந்த கேவலமான ஒரு பதிவினை இந்திய இராணுவத்தின் மீது இன்று பதிவு செய்துள்ளார். கடும் குளிர், பனீர், இரவு பகல் கண்துஞ்சாமல் நம் தேசத்தை காத்து கொண்டிருக்கின்ற இந்த காவல் தெய்வங்களை இழிவாக பேசியதை கண்டித்து இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக அவரை வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர் மீண்டும் எங்களிடம் எந்த விதமான அவதூறு பேச்சுகளையும் நடத்தக்கூடாது. அதேபோல் இதற்கு பகிரங்க மன்னிப்பு எது எப்படி செய்தியாளர் கூப்பிட்டு அவர் பேசினாரோ அதே பாணியில் மீண்டும் அவர் எதுவரை மன்னிப்பு கேட்கவில்லையோ எங்கள் கூட்டம் ஆர்ப்பாட்டம் தொடரும். அவர் தலைமையிலான தலைமைக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். அவர் தலைமை எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். தலை சிறந்த இராணுவ கட்டுப்பாட்டுடன் நடத்தப்பட்ட தலைமை அது. அந்த தலைமையில் இப்பேற்பட்ட ஒரு புல்லுருவிலை வைத்துக்கொண்டு நடத்துவதால் அந்த இயக்கத்திற்கு பேரிழப்பு ஏற்படுகிறது என்று கூறுகிறேன். இரண்டாவது, அவர் வந்து எலெக்ஷனில் மீண்டும் அவர் வந்து நிற்கக்கூடாது. எந்த தேர்தலையும் அவர் நிற்கிறதுக்கான தகுதியை இழந்து விட்டார். அப்படி நின்றால் நாங்கள் ஒவ்வொரு இராணுவ வீரரும் அவரது வீட்டில், அவரது தொகுதியில் சென்று அவருக்கு எதிர்ப்பாக பணியாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.